பிரம்மா எழுதியதை பிரம்மாவாலே மாற்ற முடியாது. அதையும் மாற்றுறதுக்கு ஒரு ஆள் இருக்கார் இல்லையா? பிரம்மாவை தூக்கி ஜெயிலில் போட்டது யாரு? முருகப்பெருமான். அப்போ முருகப்பெருமானை பிடிச்சிக்கிட்டோம் அப்படின்னும் போது அங்கே இந்த புத்திரதோஷன்றதை நிவர்த்தி ஆகி குழந்தை பேருன்றது உருவாகும். திருச்செந்தூர் போவாங்க, மூலஸ்தானத்தில் போய் முருகர் அதை பார்த்துட்டு வெளியே வந்தால் அவங்களுக்கு ஒரு திருப்தி. எவ்வளோ கூடுதல் 4 மணி நேரம் 5 மணி நேரம் பௌர்ணமி நேரத்தில் போய் நின்று பார்த்துட்டு வந்தாங்கன்னா திருப்தி. ஆனால் அங்கே 4 முருகர் இருக்கார் அப்படின்ற விஷயம் நிறைய பேருக்கு தெரியாது. திருச்செந்தூர் போனீங்கன்னா கடலில் ரொம்ப நேரம் குளிங்க, கடல் தான் முருகர். 2 மணி நேரம் கடலில் குளிங்க. சுவாமி போய் உள்ள 2 நிமிஷம் பார்த்தா கூட போதும். ஆனால் 2 மணி நேரம் கடலில் குளிங்க, அங்கே கடல் தான் முருகர். பெண் குழந்தை வேண்டும், ஒரு சிலர் சொல்லுவாங்க எங்கள் வம்சத்தில் பெண் குழந்தையே இல்லைன்னு எதிர்பார்க்குறவங்களும் உண்டு. அவங்களுக்கு தான் வந்து மதுரை மீனாட்சியை வழிபட்டுவாங்க. ஆண் குழந்தை வேணுன்றவங்க திருச்செந்தூர் போயிட்டு கடலில் குளிச்சுட்டு 4 முருகரில் பாலமுருகரை பார்த்து வழிபட்டுவாங்க. பாலகன் குழந்தை செல்வம் அப்படின்றது உங்களுக்கு உருவாகும்.
Aanmiga Ula அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். குழல் இனிது யாழ் இனிது என்பர் தம் மக்கள் மழலை சொல் கேளாதவர் அப்படின்னு சொல்வாங்க. குழந்தை அப்படிங்கிறதே ஒரு வரம் தான் இல்லையா? எந்த வீட்டுலலாம் குழந்தை இருக்கோ அந்த வீட்டுல கொஞ்சம் கூட சோகமே இருக்காதுங்க. ஏன்னா அந்த குழந்தை மழலையை பார்க்கும் போதே மனம் அவ்வளவு லைட் ஆகும். ஆனா இந்த வரம் எல்லாருக்கும் கிடைக்குதா? சில பேருக்கு கிடைக்கிறது இல்லையே. புத்திர தோஷம் யாரை தாக்கும், அதற்கு என்ன தீர்வு, இது குறித்த தெளிவான விளக்கங்களை நமக்காகவே எடுத்துரைப்பதற்காக நம்ம அரங்கிற்கு வருகை தந்திருக்காரு ஜோதிட ரத்னா, ஜோதிட கலாநிதி திரு பாலாஜி குருஜி அவர்கள். வாங்க நேயர்களே, சார் சந்திப்போம். வணக்கம் சார்.
வணக்கம்மா. ஓம் ஐந்து கரத்தனை ஆனை முகத்தினை இந்தி நிலம்பெறை போலும் ஏற்றினை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. ஓம் செங்கேல் எடுத்த சினவடி வேலும் திருமுகம் பங்கே நிறைத்த நற்பன்னிரு தோளும் பதுமமலர் கொங்கே தரளம் சொரியும் செங்கோடை குமரனென எங்கே நினைப்பினும் அங்கே என் முன் வந்து எதிர் நிற்பனே. சொல்லுங்க.
சார், பொதுவாகவே நிறைய குடும்பங்கள்ல பாத்தீங்கன்னாக்கா எவ்வளவுதான் அவங்க வந்து டெஸ்ட் டியூப் பேபி, IVF எல்லாம் நிறைய ட்ரை பண்ணாலும் கூட குழந்தை அப்படிங்கிற ஒரு வரம் வந்து கிடைக்காமல் நிறைய பெண்களுடைய கண்கள் வந்து அவ்வளவு நீர் ததும்ப இருக்கு சார். இது எல்லாமே மாறணும். எல்லா பெண்களுக்கும் அழகான குழந்தை வரம் நிச்சயமா கிடைக்கணும் சார். அதற்கு அவங்களுக்காகவே ஒரு தீர்வு கொடுங்க. புத்திர தோஷத்தை எப்படி சரி செய்யறது?
நிச்சயமா மேம். என்னன்னா குழந்தை செல்வம் அப்படின்னுவாங்க. அதாவது நம்ம வீட்டில் எத்தனை தான் கோடிக்கணக்கில் சொத்து இருந்தாலும் அந்த குழந்தை இல்லை அப்படின்ற அந்த ஒரு குறை மட்டும். அதுலேயும் பார்த்தீங்கன்னா குறிப்பாக 2 பெண் இருந்தால் கூட அங்கே ஆண் வாரிசு இல்லைன்றதே ஒரு மிகப்பெரிய இவங்களுக்கு வந்து குறையாக இருக்கும். இது வந்து ரொம்ப ஒரு நல்ல விஷயமா. அதாவது 2 பெண் 3 பெண் இருக்கும்போது அதெல்லாம் மகாலட்சுமி அந்த வீட்டில் வந்து மகாலட்சுமி வந்து குடியேறாங்க அப்படின்றது அர்த்தம். ஸோ வந்து கவலைப்படாதீங்க அப்படின்னு சொன்னால், இருந்தாலும் எங்களுக்கு ஒரு பையன் வேணும் அப்படின்ற அந்த ஏக்கம் மட்டும் போக மாட்டேங்குது. இல்லை குழந்தையே இல்லாமல் 10 வருஷம் 16 வருஷமெல்லாம் குழந்தையே இல்லாமல் இருக்கிறார்கள். சரி, ஹாஸ்பிட்டலில் போனோம் செக் பண்ணால் ஜாதகத்தை பார்த்துமே சொல்லிவிடுவோம், நீங்கள் எந்த ஹாஸ்பிட்டலில் போனாலும் எந்த குறையும் இல்லை 2 பேருக்குன்னு தான் சொல்லுவாங்க. ஆமாம் சார், எங்கே போனாலும் எந்த குறையும் இல்லைன்றாங்க. அப்போ குறையே இல்லை, அங்கே பண்ணாத டெஸ்ட் இல்லை, எல்லா டெஸ்ட்டும் எடுத்தாச்சு, ஆணுக்கும் பெண்ணுக்கும் எந்த குறையும் இல்லை. அப்போ ஏன் இங்கே குழந்தை பேரு தடை அப்படின்போது நம்ம 2 விஷயம் அதில் வந்து என்னென்னா 2 விஷயம் பார்க்கணும். ஒன்று, ஜாதக ரீதியாக பார்த்தா நிச்சயமாக அவங்க ஜாதகத்தில் வந்துட்டு குரு பகவான் பாதிக்கப்பட்டிருப்பார். குருவோட ராகு கேது சேர்றது, குரு பகவானை சனி பகவான் பார்ப்பது, இதனால் தடை தடங்கள், கேது சேர்ந்துச்சுன்னா தடை தடங்கள், குருவோட கேது சேர்ந்தால் அந்த குழந்தை பேரில் வந்து தடை தடங்கள் ஏற்படும். ராகு சேர்ந்துச்சுன்னா கரு உருவாகி அபார்ட் ஆகிடும். அதே போல் சனி பகவான் பார்த்தார்னா தாமதிப்பார், நிராகரிக்க மாட்டார். அப்போ அதற்கு என்ன செய்ய வேண்டும்? பிரம்மா எழுதியதை பிரம்மாவாலே மாற்ற முடியாது. அதையும் மாற்றுறதுக்கு ஒரு ஆள் இருக்கார் இல்லையா? பிரம்மாவை தூக்கி ஜெயிலில் போட்டது யாரு? முருகப்பெருமான். அப்போ முருகப்பெருமானை பிடிச்சிக்கிட்டோம் அப்படின்னும் போது அங்கே இந்த புத்திரதோஷன்றதை நிவர்த்தி ஆகி குழந்தை பேருன்றது உருவாகும். ரெண்டாவது, முருகப்பெருமானுக்கு வேலை கொடுத்து வெற்றியை கொடுத்த அம்பிகை. அப்போ ரெண்டு பேர் தான். பெண் குழந்தை உங்களுக்கு வேண்டும் என்றால் மதுரை மீனாட்சி கிட்ட போகணும். ஆண் குழந்தை வேணும்னா ஆண் என்பவர் முருகர் மட்டுமே. சிவனும் ஆண் கிடையாது, பெருமாளும் ஆண் கிடையாது, மனிதராய் பிறந்த ஆண்கள் யாருமே ஆண் கிடையாது. ஏனென்றால் பெண் சம்பந்தப்படாமல் ஒருவர் பிறக்க வேண்டும். நான் வந்து பெண் வயிற்றிலிருந்து பிறக்கிறேன். சிவன் தன் பாதியை வந்து சக்தி கொடுக்கிறாரு, பிரம்மா வந்து நாவில் சரஸ்வதிக்கு இடம் கொடுக்குறாரு, விஷ்ணு வந்து மார்பில் மகாலட்சுமிக்கு இடம் கொடுக்குறாரு. அப்போ இவங்க எல்லாமே வந்துட்டு ஆண் குழந்தையை கொடுக்கறதுக்கு வந்துட்டு இவங்க கிட்ட போகக்கூடாது. நான் திருப்பதியில் வேண்டிக்கணும், திருவண்ணாமலை வேண்டிக்கணுன்றதெல்லாம் கிடையாது. ஆண் குழந்தை வேண்டுமென்றால் பெண் சம்பந்தப்படாமல் பிறந்த முருகர், சிவனுடைய நெற்றிக்கண்ணிலிருந்து பிறந்த அந்த முருகர் மட்டுமே ஆண் குழந்தையை கொடுப்பார். அப்ப பெண் குழந்தை வேண்டுமென்றால் மதுரை மீனாட்சிக்கும், ஆண் குழந்தை வேண்டுமென்றால் முருகரும் போய் பார்க்கணும். சரி, ஓகே. நாங்கள் இங்கே
அந்த முருகர் வந்து எந்த முருகரை பார்க்கணும்? ஏன்னா குறிப்பா நீங்க அம்பிகைங்கும் போது மீனாட்சி அம்மன் கோவில் சொல்றீங்க.
ஓகே ம் ம்
இப்ப முருகர் போது நிறைய இடத்துல இருக்காரு இல்லையா, யாரை குறிப்பா பார்க்கணும்?
ஓகே. இதில் என்ன விஷயம்னா, எல்லா கோயிலுமே வந்து முருகர் உண்டு. இப்போ பழனியில் முருகர் உண்டு, திருத்தணியில் முருகர் உண்டு. இதில் திருச்செந்தூரில் வந்து 4 முருகர் உண்டு. 4 முருகரையும் நம்ம பார்க்கணும். இதில் வந்து குறிப்பாக குழந்தை அப்படின்னும் போது பால முருகர் அங்கே எங்கே இருக்கார்? இது வந்து நிறைய பேருக்கு தெரியாது. திருச்செந்தூர் போவாங்க, மூலஸ்தானத்தில் போய் முருகர் அதை பார்த்துட்டு வெளியே வந்தால் அவங்களுக்கு ஒரு திருப்தி. எவ்வளோ கூடுதல் 4 மணி நேரம் 5 மணி நேரம் பௌர்ணமி நேரத்தில் போய் நின்று பார்த்துட்டு வந்தாங்கன்னா திருப்தி. ஆனால் அங்கே 4 முருகர் இருக்கார் அப்படின்ற விஷயம் நிறைய பேருக்கு தெரியாது. தெரிஞ்சவங்க சந்தோஷம், மகிழ்ச்சி அந்த இடத்துல பார்த்துட்டு வாங்க. தெரியாதவர்களுக்காக நான் சொல்கிறேன், எப்பவுமே உள்ளே போனீங்கன்னா உள்ளே போக போகவே நீங்கள் வந்து தெற்கு முகமாக இருப்பார். நான் சண்முகநாதர்னு பேர், பார்த்துடலாம். பார்த்துட்டு அப்படியே நீங்கள் பார்த்தீங்கன்னா கிழக்கு முகமாக மூலஸ்தானத்தில் சுப்பிரமணியர் இருப்பார். அப்போ சுப்பிரமணியரை பார்த்துறீங்க, சண்முகநாதர் பார்த்துறீங்க. அந்த பிரகாரத்தை விட்டு அடுத்து வெளியே வரும் பொழுது சண்முகநாதருக்கு அப்படியே பின்னால் வடக்கு முகமாக மயூரநாதர் அப்படின்னு சொல்லிட்டு முருகர் இருப்பார். அதே போல் சுப்பிரமணியர் கிழக்கு பார்த்து மூலஸ்தானத்தில் இருக்காருங்களா, அதுக்கு அப்படியே பின்பக்கம் பார்த்தீங்கன்னா அந்த சுவற்றில் பாலமுருகர் இருப்பார். அப்போ குழந்தை வேண்டும் என்பவர்கள் வந்து அந்த பாலமுருகரை போய் வேண்டிக்க வேண்டும் மேம். அப்போ அந்த 4 முருகரையும் வந்து நம்ம பார்க்கும்போது தான் திருச்செந்தூர் போனதுக்கான முழு பலன். எப்பவுமே திருச்செந்தூரில் வந்து கடல் தான் முருகர். பழனி போனீங்கன்னா அன்னதானம் தான் முருகர். பழனி போனீங்கன்னா எவ்வளோ நேரம் வெயிட் பண்ணாலே அன்னதானம் சாப்பிட்டு அன்னதானத்துக்கு பணம் கொடுத்துட்டு வாங்க. திருச்செந்தூர் போனீங்கன்னா கடல்ல ரொம்ப நேரம் குளிங்க, கடல் தான் முருகர். 2 மணி நேரம் கடல்ல குளிங்க. சுவாமி போய் உள்ள 2 நிமிஷம் பார்த்தா கூட போதும், ஆனால் 2 மணி நேரம் கடல்ல குளிங்க, அங்கே கடல் தான் முருகர். அதே போல் இன்னொரு விஷயம் நான் சொல்லிடுறேன். திருச்செந்தூர் போனீங்கன்னா இந்த பொருளாதார வகையில் நலிவு பெற்றவர்களும், அதை விட குறிப்பாக ரெண்டு விஷயம். ஒன்று, தொழில் வந்து நலிவு பெற்றால்தான் பொருளாதாரம் நலிவு பெறும். தொழில் வந்து எனக்கு சிறப்பாக இல்லை அப்படின்னு சொல்கிறவங்களும், ஒரு வம்சத்தில், குடும்பத்தில் இல்லை ஒரு வம்சத்தில் அற்பாயில் கொண்டவர்கள், ஒரு 15 வயசுல இருந்துட்டாங்க, 17 வயசுல இருந்துட்டாங்க, 35, 45 இந்த மாதிரி 60 வயசுக்குள்ள இருந்த அற்பாயில் கொண்ட வம்சமாக இருந்தாலே அந்த வம்சத்தை சேர்ந்தவர்கள். இப்போ என்னுடைய பெரியப்பா கூட பிறந்தவங்க, எக்ஸாம்பிள் சொல்கிறேன், அப்பா கூட பிறந்தவங்க, பெரியப்பா சித்தப்பா யாராவது வந்துட்டு அந்த மாதிரி அற்பாயில் இறந்துட்டாங்கன்னு தெரிஞ்சாலே நீங்கள் வந்துட்டு திருச்செந்தூர் முருகரை பார்த்துட்டு வள்ளி குகைக்கு பின்பக்கமாக இருக்கிற அஷ்டபைரவர் கோயில் போயிட்டு வாங்க. 8 பைரவர்கள் இருப்பாங்க. அந்த இடத்துல வந்து பைரவர் வந்து ஆயுளை நீட்டிப்பவர். தொழில்காரகன் சனி பகவானுடைய குரு கால பைரவர். அப்ப நம்ம தொழில் செட் ஆகும்னா சனி பகவான் கிட்ட போய், அதாவது தொழில்காரகன் சனி தான், ஆனால் சனி பகவான் கிட்ட கேட்கறத விட அவருடைய குரு கிட்ட கேட்கும்போது எளிதாக நம்மளுக்கு வந்து வேலை தொழில் அப்படின்றது செட் ஆகும். இதில் அஷ்டபைரவர் கோயில் போயிட்டு வந்தீங்கன்னா seyvinai வேலை செய்யாது, கண் திருஷ்டி வேலை செய்யாது. ஏனென்றால் அங்கே இருக்கிறது அஷ்டபைரவர் மட்டும் இல்லை, பிரத்யங்கரா தேவி உக்ர தெய்வம், அதே போல வாராகி அம்மன், அதே போல அங்கே வேல் வழிபாடு இருக்கும், அதே போல விக்ரமாதித்யன் வழிபட்ட காளிகாம்பாள் இருப்பாங்க சென்ட்ரல். அந்த காளிகாம்பாவை நீங்க சுத்தி வரும் பொழுது உங்களை சுத்தி 8 பைரவர்கள் இருப்பாங்க. ஸோ அந்த இடத்துக்கு போயிட்டு வந்தீங்கன்னா seyvinai வேலை செய்யாது. seyvinai இருந்தால் அது உடஞ்சி போகும், கண் திருஷ்டி விலகும், உடம்பெல்லாம் வலியா இருக்கும், கஷ்டமா இருக்கும். அந்த இடத்துல போயிட்டு சுத்திட்டு வாங்க, அப்படியே ரிலீஃப் ஆகிடும். அதுவும் கடற்கரையில தான் இருக்கும். அது வந்து கோயிலுக்கு, அதாவது வள்ளி குகை அப்படின்ட்டு இருக்கும், அதுக்கு பின்புறமாக இருக்கும். வழி அந்த வழியாக வர முடியாது. கொஞ்சம் முன்னால் வந்தீங்கன்னா பார்க்கிங் பக்கம் இல்லை, அங்கே கேட்டிங்கன்னா சொல்லுவாங்க. ஸோ அங்கே போயிட்டு வரும்போது அஷ்டபைரவர் கோயிலை பார்த்துட்டு வாங்க, உங்களுடைய கஷ்டங்கள் குறையும். ஸோ குழந்தை பேர் அப்படின்னும் போது பெண் குழந்தை வேண்டும். ஒரு சிலர் சொல்லுவாங்க எங்கள் வம்சத்தில் பெண் குழந்தையே இல்லைன்னு எதிர்பார்க்குறவங்களும் உண்டு. அவங்களுக்கு தான் வந்து மதுரை மீனாட்சியை வழிபட்டுவாங்க. ஆண் குழந்தை வேணுன்றவங்க திருச்செந்தூர் போயிட்டு கடலில் குளிச்சுட்டு 4 முருகரில் பாலமுருகரை பார்த்து வழிபட்டுவாங்க. பாலகன் குழந்தை செல்வம் அப்படின்றது உங்களுக்கு உருவாகும்.
அற்புதமான விளக்கம் கொடுத்தீங்க சார். அதாவது இது கூடவே வந்து இன்னொரு ஒரு அடிஷ்னல் இன்ஃபர்மேஷன் என்ன சார் கொடுத்தாரு அப்படின்னாக்க, ஏவல், பில்லி, சூனியம், கந்திஷ்டி, seyvinai இந்த மாதிரி துர்சக்திகள் இருக்குன்னு ஃபீல் பண்றவங்க நிச்சயமாக அங்க இருக்கக்கூடிய, அதாவது திருச்செந்தூரில் வள்ளி குகைக்கு பின்பு இருக்கக்கூடிய அஷ்ட பைரவர் சன்னதியை நிச்சயமாக போய் தரிசித்து வருவது சால சிறந்தது. அப்படின்னா உங்களை எந்த துர்சக்தியும் அண்டாமல் பைரவர் காவலாகவும் கவசமாகவும் இருப்பார் அப்படின்னு சார் அழகான ஒரு விளக்கம் கொடுத்தீங்க சார். அடுத்ததாக எனக்கு ரொம்ப நாளா இந்த சந்தேகம், அதாவது சில வீடுகள் பாத்தீங்கன்னாக்கா வருட கணக்குல பூட்டியே இருக்கும், அழகா ஆசாசியா கட்டுவாங்க, ஆனா உள்ளுக்குள்ள வந்து இருக்க முடியாத படிக்க அந்த வீட்டுல ஏதோ ஒரு அமானுஷ்யம் இருக்கு அப்படின்னு எல்லாரும் பேசிப்பாங்க சார். சோ அப்படி இருக்கக்கூடிய வீட்டுல போய் அதுக்கப்புறமா அந்த வீடை வாங்கி அந்த வீட்டுல போய் குடியிருக்கிறது சரியா இருக்குமா, இல்ல அதை பண்ணக்கூடாதா?
நிச்சயமா மேம். இது என்னென்னா இந்த மாதிரியான கேள்விகள் எல்லாம் நிறையவே வந்திருக்கு. வீடு வந்து ரொம்ப காலமாக பூட்டியிருக்கு, அவங்க வந்து மும்பை போயிட்டாங்க, இல்லை வெளிநாடு போயிட்டாங்க, அதனால் இந்த வீடு வந்து ரொம்ப நாளாக அவங்க யூஸ் பண்ணல, இப்போ நம்ம வந்து வாங்கியிருக்கோம், அவங்க கொடுத்துட்றோன்ற ஒரு முடிவுக்கு வந்துட்டாங்க, அதை நாங்கள் வாங்கியிருக்கோம் அப்படின்னும் போது நிச்சயமாக ஒரு வீடு வந்து ரொம்ப காலமாக பூட்டி இருக்குன்னா 100% அந்த இடத்துல வந்து துர்சக்திகள் உண்டு. இப்போ நார்மலாக வந்துட்டு ஒரு கோயிலில் வந்துட்டு இன்றைக்கி ஒரு 1000 வருஷமாக இருந்த ஒரு கோயிலில் வந்து ஒரு அறையை திறக்கிறாங்க அப்படின்னும் போது ரொம்ப காலமாக அந்த அறை வந்து மூடி இருந்ததால் அந்த இடத்துல பல பூஜைகள் யாகங்கள் எல்லாம் செஞ்சு தான் வந்து அதை வந்து ஓப்பனே பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் உள்ள என்ன விஷயன்றதை அப்புறம் பார்க்கலாம். அப்படின்னும் போது இந்த வீடு வந்து பல ஆண்டுகளாக மூடி இருந்த ஒரு வீட்டில் நிச்சயமாக வந்து துர்சக்திகள் தான் இருக்கும். நல்ல ஒரு பாசிட்டிவ் விஷயங்கள் அங்கே கிடையவே கிடையாது. ஏனென்றால் அங்கே டெய்லி வந்துட்டு நம்ம ஒரு விளக்கேற்றலை, ஒரு பூஜை பண்ணலை, அந்த இடத்துல வந்து மனித நடமாட்டம் இல்லை, ஒரு பாசிட்டிவ் எண்ணங்கள் அந்த இடத்துல கிடையாது. அப்படின்னும் போது 100% அது வந்து நெகட்டிவான ஒரு இடமா தான் பார்க்க வேண்டும். ரெண்டாவது, ஏன் அந்த வீடு ஒரு கட்டிடத்துக்கு உயிர் உண்டு, ஏன் அந்த வீடு வந்து பல ஆண்டுகளாக பூட்டி இருக்குது? ஏன் அவங்க வந்து இங்கே வீடை கட்டிட்டு இதில் இல்லாமல் ஏன் அவர்கள் வெளியேறுகிறார்கள்? அவர்கள் தொழில் நிமித்தமாகவோ ஏதோ ஒரு வேலை நிமித்தமாகவோ நீங்கள் வந்து வெளியில் போய் செட்டில் ஆகிறீங்க, ஆனால் இந்த வீட்டில் ஏன் யாரும் இல்லை அப்படின்னும் போது நிச்சயமாக அங்கே வந்துட்டு தென்மேற்கு அல்லது வடமேற்கு பாதிக்கப்பட்டிருக்கோம். அப்போ அது கட்டு அப்படின்ற ஒரு அமைப்பு இருக்கும் பொழுது அந்த இடத்துல நம்ம போய் தங்குறதுக்கு முன்னால் அதை முதல்ல வந்து வாஸ்து பார்க்கணும். வாஸ்து பார்த்து தென்மேற்கு வடமேற்கு வந்து கட்டாக இருக்கா, இல்லை தென்மேற்கு மூலையில் உள்ளே வந்துட்டு பாத்ரூம் வந்து போட்டிருக்காங்களா அப்படின்ற விஷயங்களெல்லாம் பார்த்து அதை ரெடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அந்த இடத்துல எல்லாமே ஒயிட் வாஷ் எல்லாம் பண்ணிட்டு கூட மீண்டும் அந்த இடத்துல வந்து பசுமாடு, அதாவது நாட்டு மாடு வந்துட்டு ஒரு மண்டலம் 48 நாள் வந்து அந்த இடத்துல புல் போட்டு அந்த மாடு அந்த இடத்துல தொழுவு மாதிரி தான் பயன்படுத்தணும். அதுக்கப்புறம் நீங்கள் எல்லாமே சுத்தமாக க்ளீன் பண்ணிட்டு அந்த இடத்துல பூஜைகள், அதாவது மருதாணி விதையை வந்துட்டு ஒவ்வொரு நாளுமே அந்த 48 நாளுமே வந்து மருதாணி விதையை வந்துட்டு தூபம் போட்டு வரும்போது அந்த தூபம் அந்த காற்றில் பரவும்போது அந்த இடத்துல உள்ள நெகட்டிவ் சக்திகள் எல்லாம் வெளியேறும். அதுக்கப்புறம் நீங்கள் ஒரு ஓமம் வளர்த்து விட்டு நீங்கள் தாராளமாக அந்த இடத்துல குடியேறலாம். ஆனால் அதுக்கு முன்னால் இது ரெண்டு விஷயத்தையும் செக் பண்ணிக்கிறது ரொம்ப ஒரு நல்ல விஷயம். இல்லாட்டி அந்த இடத்துல இந்த மாதிரி அசம்பாவிதங்கள் நிச்சயமாக நடக்கும். அதனால் இதை பார்த்துட்டு அந்த இடத்துல நம்ம குடியேறலாம்.
அற்புதமான விளக்கங்கள் எங்களுக்காகவே பகிர்ந்துக்கிட்டீங்க சார், மிக்க நன்றி.
நன்றிங்க. வாழ்க வளமுடன்.
என்னங்க, எவ்வளவு தெளிவான இரண்டு விஷயங்கள் நம்ம சார் நமக்காகவே கொடுத்தாரு இல்லையா? இதே மாதிரி அடுத்த நிகழ்ச்சியில வேற ஒரு சுவாரஸ்யமான தலைப்போட நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வந்து உங்களை சந்திக்கிறோம். அதுவரை இணைந்திருங்கள், மகிழ்ந்திருங்கள். Aanmiga Ula அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். உங்கள் அபிமான ஆன்மீக உலாவில் அற்புதமான வாஸ்து வல்லுநர்கள், ஜோதிட ஜாம்பவான்கள், எண் கணித வல்லுநர்கள்னு நிறைய பேர் வந்து நிறைய சுவாரஸ்யமான வாழ்க்கைக்கு மிகவும் பயனுள்ள விளக்கங்களை நமக்காகவே கொடுத்துட்டு இருக்காரு. அந்த வரிசையில நீங்க உங்களுக்கு வாழ்க்கையில இருக்கக்கூடிய சந்தேகங்கள், அதாவது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏன்பா நடந்தது, அல்லது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏங்க நடக்கல, ஜோதிடம் குறித்த, ராசி பலன் குறித்த, எண் கணிதம் குறித்த, வாஸ்து குறித்த, உங்க வாழ்க்கை குறித்த சந்தேகங்களை நீங்க நம்ம வல்லுநர்கள் கிட்ட கேட்டு தெளிவு பெறலாம். அதுக்கு நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் வீடியோக்கு கீழே கமெண்ட்ஸ்ல உங்க மனதில் இருக்கக்கூடிய அந்த சந்தேக கேள்வியை எழுதி உங்க பெயரையும் எழுதி அனுப்புங்க. உங்க சார்பாக வல்லுநர்கள் கிட்ட அந்த கேள்விகள் கேட்கப்படும். இது உங்கள் அபிமான Aanmiga Ula உங்களுக்கான நிகழ்ச்சி.